இன்னைக்கு நம்ம தமிழகத்தின் சட்டப்பேரவை மூன்றாவது நாளும் ரொம்ப பரபரப்பாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்படி இருக்க கும்பகோணத்தின் எம்எல்ஏவான அன்பழகன் தன்னுடைய சொந்த கட்சி திமுக தான் அப்படிங்கிறத அவர் மறந்துட்டாரா என்னமோ தெரியல. திடீர்னு இன்னைக்கு சட்டப்பேரவையில எந்திரிச்சு கும்பகோண மக்கள் எல்லாருமே டிரைனேஜ் சாக்கடை சிஸ்டம் சரியில்லாம கடந்த சில நாட்களாகவே அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்பவே அவதிப்பட்டுக்கிட்டு வராங்க அப்படின்னு திமுகவுக்கு எதிராகவே இன்னைக்கு சட்டப்பேரவையில திடீர்னு அவர் எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த ஒரு நொடி முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவரே தன்னுடைய சொந்த கட்சியை ஆளரே நம்மளுடைய கட்சியை பத்தி இப்படி மோசமா சட்டப்பேரவையில பேசுறாரு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அதிர்ந்து போய் அதிர்ச்சியில தான் அவர் உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. ஸோ அப்ப அங்க அன்பழகன் அவர் என்ன கேள்வி அங்க திமுகவுக்கு எதிராக எழுப்பியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாதாள சாக்கடை அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு பழுதடைந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு கும்பகோணம் மாநகராட்சி கொஞ்சம் வார்டுகள் விஸ்தரிக்கப்பட்டு தாராசுரம் சேர்க்கப்பட்டதுக்கு பிறகு பல இடங்களில் சாலைகளில் அந்த சாக்கடை நீரும் குடிநீரும் கடந்து செல்கிற அவல நிலை இருக்கிறது. மாண்பிற்கினிய அமைச்சரிடம் ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு புதிதாக பாதாள சாக்கடை அமைப்பதற்காகவும் விஸ்தரண சரி செய்வதற்காகவும் ஒரு மதிப்பீடு அனுப்பப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முதலமைச்சரிடம் அணுகி அது விரைவாக நிதி ஆணை பெற்று கும்பகோணம் மாநகராட்சியுடைய மக்களுடைய அவலநிலையை தீர்ப்பாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
ஸோ அன்பழகன் அவர் கேட்ட அந்த கேள்வி அங்க அரங்கத்துல இருந்த எல்லா திமுகவினர்கள் எல்லாருக்குமே அதிர்ச்சி தான் ஏற்படுத்துச்சு. ஆனா உடனே அன்பழகன் அவரை ஆஃப் பண்ணும் விதமா திமுக முக்கிய மந்திரியான கே என் நேரு அவர் எந்திரிச்சு கும்பகோணம் தொகுதிக்கு இதுவரைக்கும் என்னெல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கும்பகோணம் மக்களுக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத, முக்கியமா அந்த சாக்கடை டிரைனேஜ் சிஸ்டம் எல்லாமே என்னென்ன மாதிரியான வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பட்டியலிட்டு கே என் நேரு வெளியிட்டிருந்தாரு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய அன்பழகன் மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்கிற போது கும்பகோணம் மாநகராட்சியோட அவல நிலை என்று சொல்கிறார். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக கும்பகோணம் நகராட்சிக்கு பணம் தரப்பட்டிருக்கிறது. அதனுடைய வாய்க்காலை சரி செய்வதற்காக அது கூட திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு வாய்க்கால்கள் மழைநீர் க வடிகால் வாய்க்கால்கள் கட்டுவதற்கு கொஞ்சம் இல்லாமல் கடந்துக்கு முந்த முந்தைய ஆண்டு தான் அது தரப்பட்டது. இந்த ஆண்டு ஒதுக்கப்படுகின்ற போது மழைநீர் வடிகால் வாய்க்கால் கட்டப்பட்டு சாலைகள் எல்லாம், ஏனென்றால் இரண்டு பக்கம் ரீட்டைனிங் வால் இருந்தால் அந்த சாலைகள் அதிகமாக பழுதுபடாது, நீண்ட காலம் வரும் என்ற காரணத்தால் அந்த திட்டத்தை முன்னுரிமை தந்து இந்த ஆண்டு செய்ய சொல்லி மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது போல் அவல நிலை இல்லை, அது நல்ல முறையில் இருக்கிறது. மேலும் நல்ல முறையில் உருவாக்குவதற்கு மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை எடுத்து பாதாள சாக்கடை திட்டம் என்று சொல்கிறார். பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றுகிற போது அதை தோண்டி மீண்டும் அதை கொண்டு வருவதற்கு இரண்டு ஆண்டுகள் ஆகும். அவர் மறுபடியும் அதை சொல்வார். அந்த திட்டத்தையும் விரைவில் தொடங்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனாலுமே திமுகவுக்கு எதிராக திமுகவின் சொந்த கட்சியான அன்பழகன் கும்பகோணம் மக்கள் எல்லாருமே தற்போது திமுக ஆட்சியில அவல நிலையில அவங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு திமுகவுக்கு எதிராகவே இன்னைக்கு சட்டப்பேரவையில அவர் பேசினது ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் எல்லார்கிட்டையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு இந்த செயல் மூலியமா அவர் மேல ஏற்பட்டிருக்கு.